அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அனுபவம் வேண்டும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு அனுபவம் வேண்டும். ஒருவர் தன்னை ஆன்மா என்று படித்து விளங்கிக் கொண்டதால் மட்டும் தான் ஆன்ம ஞானியாகி விட முடியாது. ஆன்ம ஞான அனுபவம் பெற வேண்டும். அதுவரை அவர் ஜீவனே, பிறந்து இறப்பார். நான் ஆன்மா, இறக்க மாட்டேன் என்பது பாவனையே. உடம்பை இழந்தவர் இறந்தவரே. ஒழுக்கம் கெட்ட போலி ஞானம் பேசி பாமர மக்களை ஏமாற்ற வேண்டாம். வேதங்களை தவறாக புரிந்து கொண்டு வேதம் ஓத வேண்டாம். தோன்றிய வேதங்களுக்கு தோன்றாத அறிவு உண்டு. அதுவே அருள் அறிவு. அது ஓதாது உணர்த்தும். அதனைப் பெறுதல் ஆன்ம லாபம். அமிழ்து எனும் தமிழை உண்டால் மரணம் எனும் மாயப்பிணி அகலும். மாய பிணியகற்றும் மாமருந்தே விபூதி. விபூதி வழங்குதலே தட்சிண முகூர்த்தம். அதுவே அறிவொளி காட்டி இருள் திரையகற்றும் சின்முத்திரை. அருள் ஒளி விளக்கே செஞ்சுடர்ப்பூ. அதுவே தென்பால் தமிழின் அருளொளி வழங்கி அகரநிலை காட்டும் அருளுபதேசம் அகர முத்திரை.
என் கையில் ஒன்று கொடுத்தார். அதுவே செஞ்சுடர்ப் பூ எனும் அகர அருட்பெரும் ஜோதி. அவர் கையைக் கண்டு அறிந்து கொள். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். மெய் அறிவே எல்லா நலன்களையும் தர வல்லது. எனவே மெய் அறிவைப் பெறாத எவரும் எதனையும் பெற்றவர் ஆகமாட்டார். மெய் அறிவே எல்லாம் வல்ல சித்து. அறிவின்பால் பெறாத எவையும் நில்லாது போம். அறிவே பொருள், அறிவின்மை பொருள் அல்ல. அறிவுடைய வாழ்வே வாழ்வு, அறிவிலி வாழ்வு வாழ்வு அல்ல சாவு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.